ஹாய், வாங்க எங்கள் ஊர் கொங்கு நாடு ஸ்டைலில் கத்திரிக்காய் கடசல் செய்யலாம். சின்ன வெங்காயத்தை உரித்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயும் தக்காளியையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றா நல்லா தேய்ச்சி கழுவி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. எனக்கு காரம் கம்மியாக இருந்தால் போதும், எங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருக்காங்க, அதனால் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்திட்டேன். அடுத்தது தக்காளியை நல்லா பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கத்திரிக்காய் காரில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கத்திரிக்காவை அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி போட்டு தண்ணியில் போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாயை போட்டு தாளித்து விட்டு தக்காளி கத்திரிக்காயும் சேர்த்தி ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு இதையும் சேர்த்திக்கோங்க. கொஞ்சோண்டு புளி சேர்த்திக்கோங்க. இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்த்தவே வேண்டாம். சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி நல்லா கிளறி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா திரண்டு இந்த மாதிரி நல்லா வெந்து வரும். வெந்து வரப்போ மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ட்ருன்னு ஒரே ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கடசல் ரெடி ஆயிரும்.